Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற டிசைனர் வேர் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறோம். நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. 395 ரூபா. இந்த ஆரி ஒர்க் மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் மாதிரி வச்சிருந்தது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. வீடியோ எடுக்கும் போதே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கிளிட்டரா இருந்துச்சு உங்களுக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்கு, டைரக்டா வரணும்னு அவசியம் இல்ல. இந்த பிஸ்தா கிரீன் கலர் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது உங்களுக்கு. நல்ல ஒரு ஷைனிங்கா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி பிளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா காமனா எல்லா சாரீஸ்க்குமே போட்டுக்கலாம். இது ரிலேட்டடா வர்ற எல்லா இதுக்குமே போட்டுக்கலாம். பிளவுஸ்ல வர சாரீஸ் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது மறுபடியும் அகைன் அண்ட் அகைன் நம்ம புதுசா ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஆனியன் பிங்க் கலர் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்ததுங்க. சாரி ஃபுல்லாவே கோல்டன் சாரி இல்ல சமிக்கி ஒர்க் வந்து கொடுத்திருந்தாங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இல்ல டைரக்டா தான் நீங்க வருவீங்க அப்படின்னா coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksக்கு வாங்க. இந்த பீகாக் ப்ளூ கிரீன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. கான்ட்ராஸ்டா அதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் த்ரெட் ஒர்க் கொடுத்திருந்தது. ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது உங்களுக்கு. பாக்குறக்கே வந்து ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிங்க் எல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. 395 ரூபா. பிங்க் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. பாருங்க, அழகழகான கலெக்ஷன்ஸ், செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ மாதிரியும் இருக்கு, பர்பிள் மாதிரியும் இருக்குங்க. டபுள் ஷேடு மாதிரி இருக்கு. கோல்டன் சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இது இந்த மாதிரி கோல்டன் கலர் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா சாரிக்குமே நம்ம மேட்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இது பாக்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது உங்களுக்கு. செம சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ராமா கிரீன், உங்களுக்கு ராமா கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெஜந்தா கலர்ல வந்து இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இது செம்ம சூப்பரா இருக்கு. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க.
இதெல்லாம் எல்லாமே 395 ரூபாய் மட்டும்தான். நீங்க பாக்குறது எல்லாமே 395 ரூபாய். நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். டைரக்டா நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்லயே அவைலபிள் இருக்கு. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்கறது எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இது கிடைக்குமா அப்படின்னு. உங்க ஊர்ல இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா எங்க ஊர் coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸோ அதனால ஆன்லைன் அவைலபிள் இருக்கிறதுனால நீங்க தாராளமா வந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே நீங்க டைரக்டா வந்து வரலாம். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. இப்ப எல்லாமே உங்களுக்கு வந்து பிரிச்சு காட்டினா சிலதெல்லாம் வந்து ரப்பர் பேண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸையும் நீங்க வந்து பாத்துருங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேணாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ட்ரெண்டியா இருக்குங்க. இதெல்லாமே பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டியா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி எடுத்துட்டா நம்ம மறுபடி மறுபடி பிளவுஸ் தைச்சு உங்க காசை வேஸ்ட் பண்ண வேண்டியதே இல்லை. பாருங்க, எவ்வளோ சமைக்க ஒர்க்கோட எவ்வளோ அழகா, எது எடுத்தாலும் 395 ரூபா மட்டும்தான். நான் இந்த வீடியோலயே உங்களுக்கு பிளவுஸோடையும் சாரியோடையும் பிளவுஸை மேட்ச் பண்ணி காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா பிளவுஸோட நான் உங்களுக்கு வந்து அந்த சாரியை வச்சே நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ எண்டிங்ல காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பிளவுஸ் பீஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் எண்டிங்ல நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம எங்கிருந்து பார்த்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, இந்த எல்லோ கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. செம்ம சூப்பரா இருந்தது. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகா கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம சூப்பரான கலெக்ஷன்ஸோட வருது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 395 ரூபா தான். எதுக்கும் உங்களுக்கு எல்லாத்துலயுமே வந்து ரேட் காமிக்கிறேன். நானே இதுல நினைச்சிட்டு இருக்கேன், ஒரு 10 பீஸ் பிளவுஸ் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா மறுபடியும் வந்து நம்ம பிளவுஸ் தைக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இதுலயே நம்ம மேட்ச் பண்ணி அந்தந்த சாரிக்கு போட்டுக்கலாம். இது 2995ங்க இந்த சாரி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே பாட்டில் கிரீன் கலர்ல நம்ம வந்து டிசைனர் பிளவுஸ் மேட்ச் பண்ணோம்னா அப்படியே சேமா வந்து மேட்சா இருக்கும். அது ஹைலைட்டடா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரிக்கும் வந்து தூக்கி கொடுக்கும். நான் காட்டுற பாருங்க.
ரொம்ப சாஃப்டா இருக்குங்க சாரீஸ். ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப அழகாவும் இருக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. 2995. ஸோ செம சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த சாண்டிலுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி காமிச்சேன். இன்னொரு சாரீ நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்க்கலாமா? இது வந்து இதுவுமே 2995 ரூபாய் தான். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. இதுக்கு ஒரு சாரீ நம்ம வந்து மேட்ச் பண்ணுவோம். இந்த ப்ளூ பாருங்க, இதுக்கு மேட்சா இருக்கு. இதெல்லாம் போட்டோம்னா நல்லாவே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. அதே மாதிரி கிராண்டா தெரியும் நீங்க பார்க்கும்போதே. செம சூப்பரா இருக்கு.